மாவடிப்பள்ளியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவத்தில் காணாமல் போன மாணவர்களை தேடும் பணி தீவிரம்.
இது Ceylonqknewsஇன் செய்தி அறிக்கை.
மாவடிப்பள்ளியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவத்தில் அதில் பயணித்த 11 மத்ரசா மாணவர்களில் 5 மாணவர்கள் மீட்கப்பட்டனர். மற்றைய காணாமல் போன மாணவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட மத்ரசா மாணவர்களை தேடும் பணியில் இராணுவத்தினர், கடற்படையினர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். என்ன நடந்தது என்பதை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட மத்ரசா மாணவர்களில் ஒருவர் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார்.
வாங்க. கொஞ்சம் போங்க.
லைட் தான்.
சரி சரி.
தம்பி, நீங்க எத்தனை பேர் வந்து? நீங்க கொஞ்சம் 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 பாருங்க. நீங்க 10 பேர் வந்தே. அப்ப இப்ப
எல்லாரும் வந்த அப்படியே தண்ணி.
கொஞ்சம் டோர்ச் அடி. 10 பேரை வந்த. இப்ப நீங்க எவ்வளத்த பேர் நின்ற? நீங்க எவ்வளத்த நின்ற? நீங்க எவ்வளத்த நின்ற? இப்ப கரை அங்க தண்ணிக்கு தூரத்துலயா நீங்கிட்டா போன நீங்க?
எந்த மாதிரி சார்?
நிந்தோர் என்ன பேரு? நிந்தோர் என்ன பேரு? நிந்தோர் எந்த மனுஷன் நீங்க?
10 பேர் வந்து எல்லாரும் வெளியே எல்லாரும் கழுத்து அப்படி நைஸ் நைஸ். நான் வந்து நாங்களும் நீங்க அப்படி இடையில தண்ணி குடிச்சு
அப்ப நீங்க அந்த இஷ்டம் போட்ட காட்டி சத்தம் போட்டியா நீங்க? சத்தம் போட்டதானே. அப்ப நீங்க ஒருத்தரையும் காணல இன்னும். இப்ப வேற பிள்ளைல எங்கேயாவது எங்கால உங்களை தாண்டியா?
பக்கத்தால போனதை காண்டாங்க.
உங்களை
அவர்கிட்ட சொன்னேன், சரி தேடி போடுவாங்க
அடுத்த இன்னொரு சத்தம் ஒன்று கேட்டு எல்லாமே பார்த்து இல்லையா?